Chennai வந்துட்டு ரொம்ப அமைதியா இருந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்துட்டு யாரும் போர்க்களமா மாத்திட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல்துறையினருக்கு வந்துட்டு panneerselvam அவர்கள் வந்துட்டு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காருங்க. தமிழகத்துல அமைதி வழியில போராடுவோரை கைது செய்வது ரொம்பவே வந்துட்டு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக மக்கள் வந்துட்டு தங்கள் விரும்பாத ஆட்சியை வந்துட்டு எதிர்த்து அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்துவது அவங்களுடைய கடமை. அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிப்பதற்கு மிகவும் தகுதியான முறையில், அது மட்டுமில்லாமல் யாருக்கும் இடையூறுகள் இல்லாமல் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி வேறு எதுவும் இல்லை. அதனால் அவர்கள் அமைதியான முறையில் போராட்டத்தை மேற்கொள்ளும் பொழுது அவர்களை யாரும் சிறையில் அடைத்து வைக்க வேண்டாம். இதற்கு முன்பு ஜல்லிக்கட்டில் கூட வந்துட்டு அமைதியான முறையில் போராடியவர்களை திருமண மண்டபத்திற்குள் அடைத்து வைத்த காவல்துறையினர் பற்றி கேள்வி அறிந்து வேதனைக்குள்ளானதாகவும் நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் பாரபட்சமின்றி செயல்படுவதைப் போலவே காவல்துறையினர் எந்த ஆட்சி காலம் வந்தாலும் அதே போன்று செயல்பட்டு தமிழக காவல்துறைக்கு வந்துட்டு பெருமையை சேர்க்க வேண்டும் அப்படின்னு வந்துட்டு நம்மளுடைய முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் வந்துட்டு வேண்டி கேட்டுக்கொண்டுட்டு இருக்காங்க. இது குறித்து பல பேர் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, சமூக வலைதளத்தை இவங்களோட அறிக்கையை படிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு முதலமைச்சர் o panneerselvam வந்துட்டு மெரினாவில் நடக்க இருக்க போராட்டம், அதாவது தற்போது சமூக வலைதளத்துல மெரினாவில போராட்டம் நடக்க இருக்கிறதா வந்துட்டு இளைஞர்கள்லாம் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு முதலமைச்சர் o panneerselvam ஊக்குவிக்கின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல பேர் வந்துட்டு அவருடைய அறிக்கை குறித்த கருத்துக்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.